ஆஸ் அ டெலிவரி பாயாக சவுதி அரேபியாவுக்குள்ளே ஒரு சொந்த வண்டியை வச்சு மெயின்டைன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமான காரியம் தான். இருந்தாலும் எல்லாத்துக்கும் துணிஞ்சு நம்ம ஆரம்பம். ஆக்சிடென்ட்டான நம்ம விஷயங்கள் உங்களுக்கு நிறைய பேத்துக்கு தெரியும். இருந்தாலும் நம்ம சரி பண்ணல, because insurance பைசா வரல. அது வரைக்கும் நம்ம அப்படியே தான் ஓட்டிக்கணும். அதுக்கு முன்னாடியே நான் நினச்சா சரி பண்ணிக்கலாம். பட் என்கிட்ட பேமெண்ட் இல்லை, சம்பளமும் போடாதனால ஒன்றுமே பண்ண முடியல. எப்படியும் ஒரு ரெண்டாயிரம் ரியாலுக்கு மேலே செலவாகும். அவ்வளோ என்கிட்ட இல்லவே இல்லை. அப்படியே சம்பளம் வந்தாலும் மொத்தமாக என்னால் அவ்வளோ செலவு பண்ண முடியாது. அந்த கஷ்டத்தோடயே மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு அண்ணனும் நானும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லி பாகிஸ்தானி ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டோம். சாரிங்க, இது வந்து ஆப்கானி ரெஸ்டாரண்ட், ஆப்கானிஸ்தானுடைய ரெஸ்டாரண்ட். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பீஃப் பிரியாணி கொடுத்தாங்க. நார்மல் ரைஸ் பிரியாணி ரைஸ்னு வாங்கி அது இந்த ஜர்ஜிஸ் இலை கூட வந்து வச்சு சாப்பிடும். எனக்கு ஸ்பெஷலாக இந்த ஜர்ஜிஸ் இலை கூட சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு இந்த ஜர்ஜிஸ் இலை பிடிக்குமா, நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களான்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நைட் டியூட்டி தாங்க நம்ம ஷிஃப்ட் போட்டிருக்காங்க. நம்ம டைமிங்கை மாற்றியாச்சு. நைட்டு பன்னெண்டு மணிக்கு நம்ம வந்து ஆக்சுவலாக நாலு மணிக்கு, சாரிங்க, நாலு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சு விடிய விடிய நம்ம வண்டி ஓட்டணும். அப்படியே கேரளா ஹோட்டலில் காலைல ஆறு மணி ஆனோடனே நம்ம நேராக போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வடையும் ஒரு டீயும் வாங்கிட்டு ஃபாரின். ஃபாரின்னா ஒன்றும் இல்லை, இந்த ரோட்டை பார்த்தா தான் கொஞ்சம் ஃபாரின் வந்த மாதிரி இருக்கும். மார்னிங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெலிவரியை கொண்டு வந்து கொடுத்துட்டு இந்த ஹஜீனுங்கிற இந்த ஒரு காஃபி ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோல்டு காஃபியை கொடுத்தாங்க. இந்த பிளாக் காஃபி நல்லா சில்லுன்னு இருக்கும், ஐஸ் கட்டி போட்டு செம்மையாக இருக்கும். எனக்கு ஸ்பெஷலாக ரொம்ப பிடிக்கும், லிவருக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இப்படி ஒன் பை ஒன்னாக நம்ம டெலிவரி எல்லாம் பண்ணிட்டே இருக்கும்போது வண்டி சடனாக ஸ்டார்ட் ஆகல. என்னடான்னு சொல்லி பார்த்தா பேட்டரி டவுன். என்கிட்ட கொஞ்சம் காசு இருந்தால் கொடுன்னு சொல்லி என்கிட்ட இருந்த மொத்த காசையும் வலிச்சு போட்டு ஒரு புது பேட்டரி வண்டிக்கு மாற்றிட்டு நூற்றி அறுபது ரியால் கொடுத்தாங்க. என்னோட பழைய பேட்டரி அவங்களே எடுத்துக்கிட்டாங்க. மதியம் டைமும் ஆயிடுச்சு. ஒயிட் சாப்பாடு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபிஷ் கூட சாப்பிட்டோம். வரவை விட செலவு ஜாஸ்தியாக இருக்குது.